வந்து அந்த கதையை அவர் அப்படியே உள்டாவா திருப்பி இவர் சொன்ன கதை மாதிரி போட்டுறாரு அந்த கதையில சீமான் எப்படி சொல்வாருன்னா ஒரு நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு கொண்டுதான் அவனுக்கு வாரிசுகள் கிடையாது குழந்தை கிடையாது அவனுக்கு பின்னாடி நாட்டை ஆள்வது யார் என்ற என்னடா பண்ணலாம் நமக்கு பின்னாடி நம்ம நாட்டை ஆள ஒரு ஒரு இளவரசன் தேவைப்படுறானே அப்படிங்கும் போது ஒரு தேர்வு வைக்கிறான் நாடங்களும் தந்தோற அறிவிக்கப்படுது அறிவிக்கப்படுது இந்த நாடு இளவரசர் தேர்வு செய்யப்பட நாட்டை மன்னருக்கு பிறகு ஆள்வதற்கு ஒரு இளவரசரை மன்னர் தேர்வு செய்ய இருக்கிறார் அதற்கான போட்டி நடக்கிறது எல்லோரும் அரண்மனை வாசலுக்கு வர வந்துட்டான் எல்லா சின்ன சின்ன பிள்ளைங்க இந்த மாதிரி இந்த பச்சை பச்சை பிள்ளைங்களை வரிசையா நினைக்கிறான் எல்லா எட்டு வயசு ஒன்பது வயசு அப்படி ஏழு வயசு அப்படி பசங்க நினைக்கிறான் எல்லாருக்கும் என்னன்றாரு ஒரு ஜாடி கொஞ்சம் மண்ணு கொஞ்சம் விதை கொடுக்கிறார் விதையை முளைக்க வைத்து நன்றாக வளர்த்து கொண்டு வருபவன் எவனோ அவனே இந்த நாட்டின் இளவரசனாக தேர்வு செய்யப்படுவான் இதை வாங்கிட்டு போயிட்டான் அதுல ஒரு ஓலை குடிசையில் ஒடுங்கி அடங்கி வாழ்கிற ஒரு ஏழை தாயின் எளிய மகன் அவன் ஒரு சின்னவன் அவன்கிட்ட விதை கொடுக்கப்படுது ஜாடி கொடுக்கப்படுது அதுல மண் இருக்குது அந்த ஏழை தாயின் மகனும் தாயும் சேர்ந்து அவனுக்கு என்ன தினம் அதுக்கு விதையை பூத்தி விதையை போட்டு தண்ணிய ஊத்தி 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 பாக்குறான் அது முளைக்கவே இல்ல அது முளைக்கவே இல்லை அரசர் அறிவிச்ச நாள் வந்துருச்சு செடியை கொண்டு ஒப்படைக்கணும் அந்த ஏழை தாயின் மகன் அழுதான் முளைக்கவே இல்லையே நான் எப்படி போய் மண்டல் முகத்துல முடிப்பேன் நான் எப்படி கொண்டு போவேன் அம்மா அப்படின்னு நீ முயற்சி செய்தா இல்லையா மகனே நீ தொடர்ந்து அதை முளைக்க வைக்க போராடினா இல்லையா மகனே அதை போய் நீ மன்னன் இடத்துல சொல்லிட்டு வா நீ கொண்டு போ நீ போயிட்டு வா அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் போகும்போது முளைக்காத அந்த சட்டியை தூக்கிட்டு அந்த ஏழை தாயின் மகனும் போறான் எல்லாரும் காட்டுறான் என் செடி இப்படி வளர்ந்துருக்கு பாருங்க என் செடி என்னை தெரிவு செய்ய போறாரு நான் நல்லா உயரமா வளர்த்துட்டேன் என் செடி கொண்டு கொண்டு நல்லா பச்சையா இருக்கு என்னை தான் தெரிவு செய்ய போறாரு மன்னர் நினைச்சிருக்கான் மன்னர் என்ன பண்றாரு எல்லாரையும் நகர்த்தி நகர்த்தி விடுறாரு இல்ல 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 இது இல்ல இது இல்லைன்னு கடைசியா முளைக்காத ஒரு சட்டியை கொண்டுட்டு வர்றான் மன்னா நான் பெருமுயற்சி எடுத்தேன் காலை மாலை இருவேளையும் இதுக்கு தண்ணீர் விட்டேன் இதுக்கு உரம் விட்டேன் தண்ணீர் விட்டேன் ஆனாலும் இந்த செட் இந்த சட்டியில அந்த விதை முளைக்கவே இல்லையே மண்ணா நான் என்ன செய்யறதுன்னு சொல்றா அப்படியே அவனை இரு கட்டி இந்த நாட்டிற்கு இளவரசன் கிடைத்து விட்டான்னு அவனை தூக்குறேன் எல்லாரும் கேட்கிறேன் ஏதாவது முளைக்கவே இல்லை வெறிஞ்சி வச்சு போய் கட்டி பிடிக்கிறான் அப்படின்னு அவர் மன்னர் சொல்றாரு நீங்கள் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள் இவன் ஒருவன் மட்டும் தான் உண்மையானவன் என்னன்னா நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் எல்லாம் அவித்த விதைகள் அது எப்படி முளைக்கும் நீங்க எல்லா பயலும் வேற வேலையை போட்டு முளைக்க வச்சு கொண்டு வந்து அயோக்கிய பயிர்களா பதவிக்காக அவன் உண்மையை வந்து சொன்னான் இவன் தாண்டா அந்த நாட்டின் இளவரசன் இந்த கடைசி ஏழை தாயின் மகன்களாக இருக்கிற நாம் கடைசி வரைக்கும் முளைக்குதோ முளைக்கிறோம் உண்மையா இருக்கும் ஒரு நாள் ஒரு நாள் மக்கள் இந்த இந்த அதிகாரத்தை நமக்கு தந்து முடிச்சு விடுவார் முடிச்சு விடுவார்கள் அது எந்த சந்தையும் அந்த சீமான் சொன்ன கதையை வந்து இவர் தளபதியின் மாத்திக்கிட்டாரு இளவரசன் சொன்னதை தளபதியின் மாத்திக்கிட்டாரு ஒரு நாட்டுல ஒரு ராஜா தனக்கு பக்கபலமாக இருக்கிறதுக்காக கூட துணையாக இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் செலக்ட் பண்ணணும் அதனால் அந்த ராஜா என்ன பண்ணுறாருனா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுருக்காரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு அதில் ஒரு ஒம்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தார் என்னென்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊற்றி ஊற்றி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமேல் நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்கு தான் சொன்னார் ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒம்பது திருட்டு பாயலும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேற விதை நல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்தி இருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டார் அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்கப் போற அந்த தளபதி இளவரசர் இந்த கதையில பாத்தீங்கன்னா தளபதி அப்ப அந்த தளபதி நான் தான் ராஜாக்கள் நீங்க தான் அப்படின்ற ஒரு ஸ்டைல் ஆனா வந்து இது கிட்டத்தட்ட வந்து சீமான் அவர்கள் இருபத்தி ஒண்ணுல இருந்து பல மேடைகள்ல அவர் அந்த அந்த கதையை சொல்லியிருக்காரு இளவரசன் சொன்னதை தளபதியின் மாத்திக்கிட்டாரு வேற ஒன்னா இல்ல இது சீமானுடைய கதை